சுவிட்சர்லாந்து பெற்றோருக்கு தத்து கொடுக்கப்பட்டிருந்த ஒரு இளம்பெண் தன்னை பெற்ற தாய் யார் என்பதை அறிந்து கொள்வதற்காக இலங்கை வந்தபோது அவருக்கு அங்கே ஒரு பெரிய அதிர்ச்சி காத்திருந்தது. சூரிச்சில் வாழும் ஒலிவியா ரம்யா டேர்னருக்கு இலங்கைக்கு சுற்றுலா செல்லும் ஒரு வாய்ப்பு கிடைத்தபோது தன்னை பெற்ற தாயை சந்திக்கும் ஒரு அரிய வாய்ப்பாகவே அதை கருதி மகிழ்ச்சியில் ஆழ்ந்தார். தான் இலங்கை செல்வதற்கு முன் ஒரு தனியார் துப்பறிவாளரை ஏற்பாடு செய்து தனது தாயை கண்டுபிடிப்பதற்கான ஏற்பாடுகளை செய்தார். ரம்யா இலங்கைக்கு புறப்படுவதற்கு இரண்டு நாட்களுக்கு முன் அந்த துப்பறிவாளர் ரம்யாவை அழைத்தார். அவரது தாயை குறித்த எந்த தகவலையும் தன்னால் கண்டுபிடிக்க இயலவில்லை என்பதை கூறுவதற்காகவே ரம்யாவை அழைத்ததாக அவர் கூற ரம்யா ஏமாற்றமடைந்தார். இலங்கை வந்ததும் முதல் வேலையாக தான் பிறந்த ரத்னபுரா பொது மருத்துவமனைக்கு சென்ற ரம்யா அங்கிருந்து ஏதாவது தகவல்களை பெற முடியுமா எனும் முயற்சியில் இறங்கினார். அங்கே ரம்யாவிற்கு ஒரு பெரிய அதிர்ச்சி காத்திருந்தது. அது ரம்யாவின் பிறப்புச் சான்றிதழ் போலியானது என்ற செய்திதான். ரம்யா ரத்னபுரா பொது மருத்துவமனையில் பிறக்கவில்லை என்று தெரிவித்த மருத்துவமனை நிர்வாகம் அவர் வைத்திருக்கும் பிறப்புச் சான்றிதழ் போலியானது என்றும் தெரிவித்தது. ரம்யா என்னும் தனது பெயரும் கூட போலியானதாக இருக்கலாம் என்ற தகவல் கிடைக்க ரம்யா தளர்ந்து போனார். பின்னர் தான் அந்த அதிர்ச்சி தகவல் வெளியானது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்து எண்பது தொன்னூறுகளில் கடத்தப்பட்ட குழந்தைகளில் தானும் ஒருவராக இருக்கலாம் என்பதுதான் அது. நெதர்லாந்து தொலைக்காட்சி ஒன்று கண்டுபிடித்த தகவல்களின்படி இலங்கையிலிருந்து அந்த காலகட்டத்தில் ஏராளமான குழந்தைகள் சட்டவிரோதமாக கடத்தப்பட்டும் சில தாய்மார்களிடமிருந்து பறிக்கப்பட்டும் பல்வேறு ஐரோப்பிய நாடுகளுக்கு விற்கப்பட்டிருந்தார்கள். இதில் இன்னொரு சோகம் என்னவென்றால், எப்படி ரம்யாவைப் போல பல குழந்தைகள் தங்களை பெற்ற தாய்மார்களை தேடிக்கொண்டிருக்கிறார்களோ அதேபோல் இலங்கையில் பல தாய்மார்கள் தங்களிடமிருந்து பறித்துச் செல்லப்பட்ட தத்து கொடுக்கப்பட்ட தங்கள் குழந்தைகள் சுமார் முப்பது ஆண்டுகள் ஆகிவிட்ட நிலையில் நன்றாக இருக்கிறார்கள் என்ற செய்தி கிடைத்து விடாதா என ஏங்கிக் கொண்டிருக்கின்றார்கள்.